Jai Sairam. Allah Malik. என் அன்பு குழந்தையே, நான் உனது வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்கள், இன்று வியாழக்கிழமை குருவாரம், அதாவது இன்றைய தினம் என்னுடைய தினம் ஆக உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய பிள்ளைகள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அறிவையும் ஞானத்தையும் வாழ்க்கையிலுள்ள வழிகளையும் நானே காட்டிக் கொண்டிருப்பதனாலும் அவர்களுடைய வழியிலும் வாழ்விலும் நானே துணை இருப்பதனாலும் என்னை குரு என்று அவர்கள் அழைக்கிறார்கள். கு என்றால் இருள், ரு என்றால் விலக்குவது. அறியாமை என்கின்ற இருளை விலக்குவதற்காக குரு என்கின்ற என்னை நாடி வருகின்ற என்னுடைய குழந்தைகளுக்கு அறியாமையை விலக்கி, இருள் என்கின்ற அந்த இருட்டினை விலக்கி அவர்களுக்கு அறிவை கொடுத்து ஞானத்தை கொடுத்து ஒளியேற்றி அவர்கள் வாழ்விலே வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்காகவும் இம்மையும் மறுமையும் நல்ல விதமாக அவர்களுக்கு அமைவதற்காக இம்மையிலே அவர்கள் பல புண்ணியங்களை செய்து பல தான தருமங்களை செய்து அவர்களுடைய வாழ்க்கையிலே புண்ணியத்தை தேடிக்கொண்டு கடைசியில் என்னை வந்து அடையும் விதமாக அவர்களுடைய வாழ்க்கை அமைவதற்காக நான் என்னுடைய பிள்ளைகளுக்காக பாடுபட்டு வருகிறேன். அந்த வகையிலே சீரடியில் மட்டுமல்ல, என்னுடைய ஆலயங்கள் எங்கெல்லாம் அமைய பெற்றிருக்கிறதோ அங்கெல்லாம் என்னை என்னுடைய பிள்ளைகள் சீராட்டி பாராட்டி எனக்கு அழகு செய்து, நான் வாழ்ந்த பொழுது சீரடியிலே பக்கிரியாக வாழ்ந்திருந்தாலும் கூட நான் இன்னும் கூட உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய ஆலயத்திலே நான் பரிபூரணமாக, ஆங்கிலத்திலே ஆம்னி பிரசன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே நான் இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பக்தனுக்கு தேவை என்பதே இருக்காது என்று நான் சொன்னது போல அவர்களுடைய தேவைகளை என் மூலமாக, என்னுடைய ஆளுமையின் மூலமாக, என்னுடைய அருளின் மூலமாக பரிபூரணமாக அவர்களுக்கு கிடைக்கப் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள்.
இனியும் அப்படியே அவர்கள் வாழ்வதற்காக என்னை நாடி இந்த குருவாரங்களிலே ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் அவர் என்னை வந்து எந்த பிள்ளை சேருகிறதோ அந்த பிள்ளையை ஓடத்தில், என்னுடைய ஓடத்திலே ஏற்றிக்கொண்டு அவர்களை எல்லாம் கரை சேர்ப்பதில் நான் முக்கியமான முனைப்பிலே இருக்கிறேன். ஆகவே என்னுடைய பாத கமலங்களை யாரெல்லாம் சரணடைந்தார்களோ அவர்கள் அனைவருமே கண்டிப்பாக கண்ணீரை துடைத்து அவருடைய வாழ்விலும் வழியிலும் நானே துணையிருப்பேன், நானே துணையிருப்பேன், நானே துணையிருப்பேன். அல்லாஹ் மாலிக், அல்லாஹ் மாலிக்.